வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குறது வந்து தாய்லாந்து ரெட் அயனி. இப்போ கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் தான் அயனி கூடுதல் இருக்கும். ஆனால் இந்த அயனி இங்கே கிடையாது. இந்த அயனி வந்து இந்த ரெட் அயனி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்கிட்ட காய் போட்டு, காய் 1 2 இல்லை நிறையவே போட்டு. இந்த பாருங்க, நிறைய காய் என்ன இருக்கு பாருங்க. இது வந்து தான் இது காய் இப்போ சின்னதாக இருக்குது, பிஞ்சு நிறைய பிஞ்சு போட்டிருக்குது. இது வந்து ஆண்காய், நீளமாக இருக்குது ஆண்காய். என்ன இருக்குல்ல, இந்த திப்பிலி ஷேப்பில் வர்றதுல ஆண்காய். இதெல்லாம் பழமாட்டு வர்றது நிறைய. அந்த மரம் கிட்டத்தட்ட ஒரு 10-12 அடி ஹைட்டு வளர்ந்துட்டு இன்னும் ஒரு 2 மாதத்தில் நம்ம இதுக்குள்ள டேஸ்ட் ரிவ்யூவும் போடலாம். ஆனால் காய் அவ்வளோ காய் அள்ளி போட்டிருக்குது பார்த்தீங்களா. மூடு வந்து இந்த சைஸ். நான் கவரில் தான் வச்சுருக்கேன். ஆனால் கவரில் வச்சு கவரோடி பொதிச்சு வச்சுருக்கேன். பொதுவாக வந்து முயற்சி தான் திருவினையாக்கும். அந்த முயற்சி தான். நான் வந்து இங்கே என்கிட்ட நான் கிரவுண்டில் நட்டதே ஒன்று, இதுக்கு பாதி அளவு வந்திருக்குது. அதே மாதிரி என்ன பாருங்க, பியர் இதெல்லாம் காய்க்காதுனாங்க, எல்லாமே காய்ச்சிட்டு என்கிட்ட. பொதுவாக ஒன்று சொன்னால் அதுக்கு நெகட்டிவாக தான் நம்ம மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் காய்க்காதுன்னுவாங்க. எல்லாமே நான் வச்சுருக்கிறது அவ்வளோமே காய்க்கிற வெரைட்டிஸ் தான் வச்சுருப்பேன். இப்போ லிச்சி காய்க்காதுன்னு சொல்லுவேன், அதே மாதிரி லிச்சி காய்க்காது. அதில் சைனா 3 லிச்சி நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா காய்க்கும்னு சொல்லுவேன், அது காய்க்கும். அந்த மாதிரி தான் எதுவுமே இந்த கேல்டன் அயனியெல்லாம் எல்லா கிளைமேட்டுக்குமே நல்லா வாருது. இது இந்த மண்ணுக்கு வராதுன்னுவாங்க, ஆனால் எவ்வளோ அழகாக வருதுன்னதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ன தெரியுது. ஸோ இந்த மாதிரி வித்தியாசமான எக்ஸோட்டிக் வெரைட்டி இதெல்லாமே வேணும். இன்னொன்று என்னென்னா, இந்த பழம் நம்ம அயனி வந்து நம்ம நாட்டு அயனி வந்து உள்ளே உடச்சி பார்க்கும்போது எல்லோ கலராக சின்னதாக இருக்கும். இது அப்படி இல்லை, ரெட் கலரில் உள்ளே உள்ளது ரெட்டாக இருக்கும். பழம் கிட்டத்தட்ட சேமாக இருக்கும், ஆனால் அந்த சுளைகள் எல்லாம் ரெட்டாக இருக்கும். இது வந்து ஸ்வீட்டாக இருக்கும், அது புளிப்பு கலந்த ஸ்வீட்டாக இருக்கும். இதுதான் அதனோட வித்தியாசம். இது தாய்லாந்து, மலேசியா இங்கெல்லாம் உண்டு. ஸோ அந்த கிளைமேட்டுக்கு வர்றது எல்லாமே நம்ம கிளைமேட்டுக்கும் நல்லா வரும். அதுக்குள்ள எக்ஸாம்பிள் தான் இது. ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய பிளான்ஸுகள் எக்ஸோட்டிக் வெரைட்டியில் காய்களோடி பழங்களோடி எல்லாம் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.